மாண்புமிக்க இளைஞர்களே, இனிய நாள் 3/4/2025 வியாழன். ஊக்கமூட்டும் வாழ்வியல் விதி 93, எதிர்மறை சிந்தனை. இன்று இளைஞர்கள் எதிர்மறையாக சிந்திக்கிறார்கள். வாழ்க்கையை பற்றி அவநம்பிக்கை வாதம் அவர்களிடம் அதிகமாக வளர்ந்து வருகிறது. எதை எடுத்தாலும் குற்றம் கண்டுபிடிக்கின்ற மனப்பான்மையை அவர்களிடம் அதிகமாக வளர்ந்து வருகிறது. எதிர்மறை சிந்தனை மாணவர்களை அழிவு பாதையை நோக்கி அழைத்து சென்றுவிடும். எந்த ஒரு முயற்சியிலும் சில குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அவற்றையும் மீறி நல்ல விஷயங்களை பார்ப்பது என்பது நம்மை சுகமாக வைத்திருக்கின்ற ஒரு செய்தி. அவற்றையும் மீறி நல்ல விஷயங்களை பார்ப்பது என்பது நம்மை சுகமாக வளமாக வைத்திருக்கின்ற ஒரு செய்தி. எல்லாவற்றையும் தேடி பிடித்தாவது குறையை சொல்வது, குற்றத்தை சொல்வது என்பது நாளடைவில் நம் உடல்நலத்தை கூட பாதிக்கும். காரணம், நம் மனத்திற்கும் உடலுக்கும் மிகுந்த சம்பந்தம் இருக்கிறது. மனம் சரியாக இருந்துவிட்டால் உடல் ஒத்துழைக்க மறுக்கின்றது. மனதில் மகிழ்ச்சி இருந்தால் பசியை கூட மறந்து விடுகிறோம். ஆனால் தொடர்ந்து எதிர்மறையாக சிந்தித்து கொண்டிருப்பவர்களால் உடலில் அதிக அமிலம் சுரக்கிறது. அவன் முகத்தில் சுருக்கம் விழ ஆரம்பித்து விடுகிறது. அவன் சதை தொய்வுறுகிறது, தாடை தொங்க ஆரம்பித்து விடுகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் நாம் வாழ்க்கையை நம்பிக்கையோடு பார்க்க வேண்டும். இன்னொரு மனப்பான்மை இருக்கின்றது. எதை பார்த்தாலும் இதை விட சிறந்தது ஏற்கனவே எனக்கு தெரியும் என்று சொல்லுகின்ற மனப்பான்மை. அடுத்தவர்களை மட்டம் தட்டுவதற்கான ஒரு உபாயமாக இருக்கிறது. ஆனால் நம்மிடம் குறைபாடுகள் இருக்கின்றன என்பதை மனிதன் மறந்து விடுகின்றான். பாரத பிரதமர் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஒரு பள்ளி ஆசிரியர் விலாவாரியாக சொல்கிறார். ஆனால் அவர் பள்ளி ஆசிரியர் அவர் பள்ளி ஆசிரியராக இருந்து கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்பதை மறந்துவிட்டு பாரத பிரதமருக்கு அறிவுரை கூறுகிறார். நிறைய பேர் அடுத்தவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை எல்லாம் தெளிவாக தெரிந்து வைத்திருக்கின்றார். ஆனால் அவர்கள் கடமைகளை மட்டும் சௌகரியமாக மறந்து போகிறார்கள். இந்த இடத்தில் ஓஷோவின் கதை ஒன்றை சொல்வது பொருத்தமாகும். ஒரு பிரெஞ்சுக்காரன், ஒரு ஆங்கிலேயன், ஒரு ஜெர்மானியன் ஆகிய மூன்று கைதிகளையும் தூக்கிலிடும் நாளன்று அவர்கள் இருக்கும் சிறைச்சாலையிலிருந்து தலை துண்டிக்கப்படும் இடத்திற்கு கொண்டு வரப்படுகின்றனர். முதலில் பிரெஞ்சுக்காரன் உடல் ஏற்றப்பட்டு அவனிடம் தலை துண்டிக்கும் இடத்தில் அவன் தலை மேல் நோக்கி இருக்க வேண்டுமா அல்லது அவன் தலை கீழ் நோக்கி இருக்க வேண்டுமா, எதை விரும்புகிறான் என்று கேட்கப்பட்டது. அவன் அங்கு மிக சிறந்த திராட்சை தோட்டங்களிலிருந்து கிடைத்த பழங்களை கொண்டும் உயர்தரமான பாலாடை கட்டிகளை கொண்டு வந்ததனால் ஆசைப்படுவதற்கும் பயப்படுவதற்கும் எதுவும் இல்லை. எனவே மேல் நோக்கிய நிலையிலேயே தன்முகம் இருக்கட்டும் என்றான். கத்தி கீழே விழும் போது அதனை பார்க்கும்படியாக அவன் மல்லாந்து படுக்க வைக்கப்பட்டான். கத்தி அவிழ்க்கப்பட்டது. கழுத்தளவுக்கு மேல் அரை அங்குல தூரம் இருக்கும் வரை அது மிக வேகமாக கீழே இறங்கி அந்த நிலையிலேயே திடீரென்று நின்றுவிட்டது. இதற்கான காரணத்தை விளக்க முடியாமல் இதனை ஆண்டவரிடமிருந்து வந்த ஓர் அறிகுறி என அந்த அதிகாரி கூறி கைதியை விடுதலை செய்தனர். அடுத்தபடியாக ஒரு ஆங்கிலேயன் அந்த கில்லட்டினிக்கு கொண்டு செல்லப்பட்டு அதே வினா அவனிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவன், நான் எங்கள் ராணிக்கு நம்பிக்கையாக பணியாற்றினேன், ஆங்கிலேய நாகரிகத்தை உலகம் முழுவதும் பரப்புவதற்கு உதவி செய்துள்ளேன். இதை கண்டு நான் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. எனவே மேல் நோக்கி பார்த்தே எதிர்கொள்ள தயாராக உள்ளேன் என்றான். அவன் மல்லாந்து படுக்க வைக்கப்பட்டான். கத்தி கீழே அவிழ்த்து விடப்பட்டது. மீண்டும் கடைசி நேரத்தில் கத்தி அவரது கழுத்துக்கு மேலே அரை அங்குல தூரம் இருக்கும்போது திடீரென நின்றுவிட்டது. இதற்கு இறைவனிடம் இருந்து வந்த ஒரு அறிகுறி என்று அதிகாரிகள் நினைத்து கொண்டு கைதியை விடுதலை செய்தனர். அடுத்தபடியாக ஜெர்மானியன் கொணரப்பட்டு அதே கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு அவன், நான் உங்கள் வினாவிற்கு விடையளிக்கும் முன்பாக அந்த எந்திரத்தை நீங்கள் சரிபார்க்கும் வரை அதற்கு அடியில் நான் படுக்க மாட்டேன், இருக்க மாட்டேன் என்று நிபந்தனையிட்டான்.
நமது இளைஞர்களும் அந்த ஜெர்மானியரை போல நிபந்தனை இடுபவர்களாக இருக்கின்றார்கள். எங்கேயாவது ஏதாவது பிசகு தவறு நடந்தால் கூட அதை பெரிதுபடுத்துகிறார்கள். பூத கண்ணியால் பூங்கொத்துகளை பார்க்கிறார்கள். யாரை வேண்டுமானாலும் எளிதில் குறை சொல்லலாம் என்று நினைக்கிறார்கள். இன்று மிக சின்ன வயதில் சர்க்கரை வியாதியும் இரத்த அழுத்தமும் வருகிறது என்கிறார்கள். ஒருவேளை நம்மிடம் உற்பத்தியாகும் கசப்புத்தான் சிறிய வயதிலேயே நம்மிடம் பாதிப்பையும் உடல்நலத்தையும் உடல்நல குறைவையும் ஏற்படுத்துகிறதா என்று தெரியவில்லை. இருந்தாலும் வாழ்க்கை என்பது நம்பிக்கை இருந்தது. வாழ்க்கை என்பது நம்பிக்கை நிறைந்தது. கூட்டை விட்டு பறக்கின்ற பறவைகள் கூட நம்பிக்கையோடு பறக்கின்றன. இன்று நாள் முழுவதும் நாம் சுகமாக இருப்போம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றன. இளைஞர்கள் அனைவரும் புன்னகையோடு உலகத்தை பார்த்தால் நிச்சயமாக அவர்கள் மீது பூக்கள் சொரியும். நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன்.